மதிப்பிற்குரிய நட்பிற்கு வணக்கம். இது வாழும் வரலாறு. வரலாறு அப்படின்னாலே ஆதாரங்கள் மிக மிக முக்கியமானது, அதாவது சோர்சஸ். இதுல ரெண்டு வகையான சோர்சஸ் இருக்கு, primarysource, secondary source. இதுல primarysource அப்படிங்கிறது முதன்மை ஆதாரம், செகண்டரி சோர்ஸ் அப்படிங்கிறது இரண்டாம் நிலை ஆதாரம். இந்த primarysource அதாவது முதன்மை ஆதாரத்துல மிக முக்கியமானது இந்த நாணயங்கள். இந்த நாணயங்களை வச்சு பல்வேறு வரலாற்றுக்களை வரலாறு அறிஞர்கள் கணிச்சிருக்காங்க. எப்படி அப்படிங்கிறீங்களா? இப்போ ஒரு கடலோரத்துல இருந்து ஒரு கோல்டு, அதாவது தங்க நாணயம் கிடைக்குது அப்படின்னா அந்த காலத்துல நாணயங்களுடைய ஒரு பகுதியில மன்னர்கள் அவர்களுடைய முத்திரையை பதிச்சிருப்பாங்க. இன்னொரு பகுதியில அவங்களுடைய காலம், அதாவது ஆட்சி காலம், அது வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். இப்படி ஒரு சில இன்ஃபர்மேஷன் இருக்கும். இப்போ உதாரணமாக ஒரு தங்க நாணயம் வந்து ஒரு கடலோர பகுதியிலிருந்து கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டா அந்த நாணயத்தின் மூலம் எப்படியெல்லாம் அந்த வரலாற்றை உறுதிப்படுத்துவாங்க? முதல்ல வந்து அந்த காயின் எப்படிப்பட்ட காயின்னு பார்ப்பாங்க. கோல்டு காயின் அப்படி இருந்துச்சுன்னா அந்த மன்னரோட பீரியட் ரொம்ப நல்ல செல்வ செழிப்பா ஒரு பொற்காலமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதே இது ஒரு காப்பர் காயின்ல சில்வர்னா கொஞ்சம் பொருளாதார மந்தம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவது, அந்த நாணயத்துல வந்து ஒரு பகுதியில யாரோட தலை பொறிக்கப்பட்டிருக்கும், யாரோட முத்திரை பொறிக்கப்பட்டிருக்குன்னு பார்ப்பாங்க. அந்த முத்திரையை வச்சு இந்த மன்னர் தான் இதை வந்து வெளியிட்டிருக்காரு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துவாங்க. இன்னொரு பக்கம் அவருடைய ஆட்சி காலம், அதை வச்சு இந்த பீரியட்ல இந்த மன்னன் இந்த பகுதியை ஆட்சி புரிந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம், இந்த நாணயம் கிடைக்கப்பட்ட இடம், அதாவது கடலோர பகுதி அப்படிங்கிறனால இந்த மன்னர் வந்து கடல் கடந்து வாணிபம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு உண்மையையும் இந்த நாணயங்கள் மூலமா கண்டுபிடிக்கலாம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிற ஒரு சில நாணய கலெக்ஷன்கள், அதாவது கொஞ்சம் நாணயங்கள் இருக்கு, அதை பத்தின ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இப்போ நீங்க இங்க பாக்குறது 4 டைப்ஸ் ஆஃப் நாணயம் இருக்கு, ஓகேங்களா? 4 டைப்ஸ்ல இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இது எல்லாமே 5 ருபீஸ், எல்லாமே 5 ருபீஸ். ஆனா ஒரே மாதிரி இன்னொன்னு இருக்காது. இது பாத்தீங்கன்னா இது ரீசெண்டா உள்ள காயின்ஸ். இது ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். ஒவ்வொரு காயின் ஒரே மாதிரி இருக்காது. பின்னாடி உள்ள சிம்பிள்ஸ் வந்து வேற வேற மாதிரி இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா இது வந்து வேற மாதிரி இருக்கும். இது வந்து இதோட பீரியடும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த காயின்ஸ் பத்தி உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் வேணும் அப்படின்னா இன்னொரு வீடியோல எலாபரேட்டா போடுறேன். இது பாத்தீங்களா, இதோட பின்னாடி இருக்கிற இந்த டிசைன்ஸ் வந்து வேற மாதிரி இருக்கும். 5 ருபீஸ் காயின் தான், பட் எல்லாத்துலேயுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரி ஒன்றுமே இருக்காது, ஓகேவா? எல்லாமே சிங்கிள் சிங்கிள் காயின்ஸ் தான். இது எல்லாமே 5 ருபீஸ். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோ காயின்ஸை பற்றியும் நான் எலாபரேட்டாக வீடியோ போடுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே 10 ருபீஸ் காயின்ஸ் இருக்குது. இதில் 10 ருபீஸ் இருக்கும், 2 ருபீஸ் இருக்கும். ஒரே மாதிரியான இன்னொன்று இருக்காது. ஸோ இதுவும் 10 ருபீஸ் காயின்ஸ் தான். இதோட டிசைன்ஸ் பீரியடு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்களா 10 ருபீஸ் காயின்ஸோட பேக் சைட்.
இது பார்த்தீங்கன்னா இதில் ரேர் கலெக்ஷன்ஸும் இருக்குது. இது ஒரு சிம்பிள். ஸோ ஒவ்வொன்றுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்கும். ஒரே மாதிரியான இருக்காது. ஒரே மாதிரி இருந்தாலும் அதில் ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அதோட பீரியட் வேறு மாதிரி இருக்கும். அதாவது அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்கல்ல இயர், அது வேறு மாதிரி இருக்கும். இதில் 2 rupees 10 rupees இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் ரேர் கலெக்ஷன்ஸ். அந்த காலத்தில் உள்ள அணா. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு டைப் ஆஃப் காயின். இது அதுக்கப்புறமா இந்த காயின், இது என்ன காயின், இது கிளியராக தெரில. ஸோ இது ஒரு காயின். இது 10 rupees coin, 10 rupees. இது ஒரு டைப் காயின். அப்புறம் டிஃப்ரெண்ட்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காயின். ஸோ எனக்கு வீடியோ எடுக்கிறனால இது எப்படின்னு சொல்கிறேன்னு தெரியல. ஸோ இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு இது ஓரணா, அந்த காலத்தில் உள்ள ஓரணா. இது பார்த்தீங்கன்னா இது வந்து 2 காசு, 2 ரூபாவா 2 காசான்னு தெரியல. இதில் 2ன்னு மென்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ இது எங்கே தெரியலையா? ஓகேவா, இது 2 தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்து இது ஒரு யூனிக்கான காயின். ஓகேவா, அடுத்து அப்படியே கொஞ்சம் வந்தீங்கன்னா இங்கே 1 rupees எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது எல்லாமே 1 rupees. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு காயின் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இதில் எதுவுமே கோல்டு காயின் கிடையாது. இது அந்த காலத்தில் உள்ள கலெக்ஷன். இதுலேருந்து கொஞ்சம் செப்பரேட்டாக கொஞ்சம் யூனிக்காக இருக்கிற காயின்ஸ் எடுத்து நான் இன்னொரு வீடியோ எலாபரேட்டாக போடுறேன். நீங்கள் நிறைய எக்ஸிபிஷனில் பார்த்துருப்பீங்க இந்த மாதிரியான காயின்ஸ் எல்லாம். இது இப்போ நீங்கள் இப்போது இந்த காயின்ஸ் எல்லாமே வந்து நிறைய இடத்துல வாங்குறாங்க. ஒவ்வொரு காயினுக்குமே ஒவ்வொரு வேல்யூ இருக்கும். இந்த காயின் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ வேறு வேறு கண்ட்ரீஸில் உள்ள காயின்ஸ் இருக்குது. இந்த காசு நிறைய 80s கிட்ஸ்க்கு ஞாபகம் இருக்கும், 5 பைஸ். அப்புறமா இது 25. இது ஞாபகம் இருக்குங்களா? 10. இந்த காசு இது 10. நிறைய இடத்துல அந்த காசெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரேட்டுக்கு இப்போ வாங்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மார்க்கெட் ரேட்டில் இருக்குது. ஸோ உங்ககிட்ட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருந்தால் கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் நிறைய யூனிக்கான காயின்ஸ் இருக்குது. அது வந்து வியூவர்ஸோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து நிச்சயமாக ஒரு நாள் எலாபரேட்டாக நான் சொல்கிறேன்.
இது ஒரு காயின். உங்ககிட்ட இதில் எந்த மாதிரியான காயின் இருக்குது உங்ககிட்ட டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு 10 paise, 50 paise. So இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஒரு எக்ஸிபிஷனே நடத்திடலாம். ஸோ இது எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பீரியட்ஸில் இருந்த காயின்ஸ் தான், காயின்ஸ் கலெக்ஷன் தான். இது ஒரே நாள்லலாம் சேர்த்தது கிடையாது. இது எல்லாமே ரொம்ப வருஷமாக வேறு வேறு இடத்துல இருந்து கலெக்ட் பண்ண காயின்ஸ் இன்னைக்கு வரைக்கும் சேஃபாக வச்சுருக்குறோம். எங்கள் கூடவே ரொம்ப நிறைய இடங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கு இந்த காயின்ஸ் எல்லாமே. ஒவ்வொரு மார்க்கெட் வேல்யூ வந்து நெட்டில் வரும்போது இந்த காயின்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணுவோம் நாங்கள். இதுதான் காயின் கலெக்ஷன். ஸோ இந்த மாதிரியான காயின்ஸ் உங்ககிட்ட இருந்துன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.